என்னோட கதை களத்துல இது முதல் கதை, மாவீரன் நெப்போலியனோட கதை. அதாவது நெப்போலியன் வந்து ஒரு தடவை பெரிய படையை கூட்டிட்டு போயிட்டு இருந்தாராம். எங்க ஆல்ப்ஸ் மலையை தாண்டி ஒரு நாடு, அந்த நாட்டை வந்து கைப்பற்றணும்னு சொல்லிட்டு பெரிய படை போகும்போது எதிர்க்க ஒரு வயசான பாட்டி வராங்க. பாட்டி கேட்கறாங்க, இத்தனை பேர் சேர்ந்துட்டு எங்க போறீங்க படையோடன்னு கேட்டா நெப்போலியன் சொல்லுவாரு, ஆல்ப்ஸ் மலையை தாண்டி ஒரு நாடு இருக்குது, அதை கைப்பற்ற போறோம்னா. பாட்டி சொல்லுவாங்க, ஐயோ போயிடாதீங்க, போனவங்க யாரும் உயிரோட திரும்பி வந்ததில்லை, ஏன்னா அந்த மலையை தாண்டறதுங்கிறது நிஜத்துல நடக்காது, அதனால திரும்பி போயிருங்க அப்படின்னு சொன்ன உடனே நெப்போலியன் குதிரையில் உட்கார்ந்திருந்தவர் எட்டி குதிச்சு வந்து, தாயே நான் வந்து முடிவு பண்ணியிருக்கிறேன், தைரியமா போறேன், நிச்சயமா இதனால சாதிக்க முடியும்னு நினைக்கிறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுன்னு கேட்கும்போது அந்த பாட்டிக்கு தோணுதான், இவ்வளவு உறுதியா சொல்றாரு, இவரை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பலான்னு சொல்லிட்டு அந்த பாட்டி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனா இவங்க பேசிட்டு இருந்ததை வந்து அந்த படை வீரர்கள் எல்லாம் கேட்டுறாங்க. அவங்களுக்கு டிமோட்டிவேட் ஆகி அவங்க எல்லாம் உபதளபதிகள் கிட்ட சொல்றாங்க, இது அவசியமா, போகணுமா, இப்படி உயிரை பயணம் வச்சு அங்க போறது அவசியமா அப்படி கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க எல்லாம் உபதளபதிகள் எல்லாம் போய் நெப்போலியன் கிட்ட சொல்றாங்க. உடனே இந்த மாவீரன் சொல்லுவார், இன்னும் கொஞ்ச தூரம் நடத்தி கொண்டு வாங்க படைய, அப்புறம் நிக்க வைங்க, நான் பேசுறேன் அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் படையை நிக்க சொல்லிட்டு நெப்போலியன் பேசுவார். அப்ப அவர் கேட்பாரு, யாராவது ஆல்ப்ஸ் மலை பார்த்திருக்கிறீங்களா? அப்ப இவ்வளவு தூரம் வந்துட்டோம், முதல்ல போய் ஆல்ப்ஸ் மலை பார்ப்போம், பார்த்துட்டு முடியுமா முடியாதான்னு நம்ம முடிவு பண்ணலாம், பாக்குறதுக்கு முன்னாடியே நம்ம ஏன் வந்து முடிவு பண்ணணும்னா, வீரர்களும் ஆமா கரெக்ட், இவ்வளவு தூரம் வந்துட்டோம், அந்த மலையை பாத்திரலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நடந்து போறாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு மலை ஒண்ணு வருது, ஏறுறாங்க. ஏறும்போது நிறைய சிரமப்படுறாங்க. ஆனாலும் நெப்போலியன் தொடர்ந்து அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கறாரு. பேசி கீசி எல்லாம் பண்ணி அந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்து கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கும்போது அந்த வீரர்கள் எல்லாம் கேட்கறாங்க, இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் ஆல்ப்ஸ் மலைக்கு அப்படின்னு. அப்ப நெப்போலியன் சிரிச்சுட்டே சொல்லுவாரு, இப்ப தாண்டி வந்தீங்களே அதுதான் ஆல்ப்ஸ் மலை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ மன தைரியமும் மனசுல வந்து முடியும் அப்படிங்கிற எண்ணமும் தான் அந்த வீரர்களை வந்து இவர் ஊக்குவிச்சதுல அவங்க எல்லாம் வந்து அதை பண்ணுனாங்க. அந்த கதையோட கரு மனசு வச்சா முடியும் அப்படிங்கிறது தான். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஆனா அதை நம்ம குழந்தைங்க கிட்ட சொல்ல வேண்டியதுல, கதையை கதையா சொல்லி நிறுத்திட்டாலே அந்த குழந்தைங்களுக்கு புரியும். நம்ம என்ன பண்ணிடுவோம், அது கூட நீயும் இப்படி இருக்கணும், நீ இந்த மாதிரி தைரியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இம்ப்ளிசிட்டா சொல்ல வேண்டிய அவசியங்கள் இல்லை. ஏன்னா குழந்தைக்கு அதுவே புரியும். ரீசன் என்ன அப்படின்னா, the science behind that, the science behind the story telling. அதனால குழந்தைங்க கிட்ட கதையை பகிர்ந்துக்கோங்க, அது மூலமா அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்ல வேண்டாம். கேஷுவலா பகிர்ந்து பாருங்க. குழந்தைங்களுக்கும் சரி, வளர்ந்த பிள்ளைங்களுக்கும் சரி, நிறைய விஷயங்களை மனசுல பதிய வைக்கும். ஓகே, அடுத்த கதையோட நான் உங்களை மீட் பண்றேன்.